ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 4, 2025. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். மகம், வாய்ப்புகள் உருவாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் உருவாகும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்திற்கான துறைகள் திறக்கப்படலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு இணையான அங்கீகாரம் கிடைக்கலாம். தொழிலில் வியாபாரம் செய்ய நினைப்பவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமான ஒப்பந்தங்களை இன்று மேற்கொள்வது நல்லது. நீண்ட நாள் முயற்சிக்கு இன்றைய நாள் சாதகமானதாக இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். உங்கள் சொல்லடை மற்றும் செயல்களில் கவனம் செலுத்துவது நல்லது. உடல் நலம், அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். தேவையானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பூரம், அங்கீகாரங்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அங்கீகாரம் கிடைக்கும் நாள். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த ஒரு விஷயம் இன்று வெற்றியடையலாம். பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க இது ஒரு நல்ல நாள். உங்களின் கடுமையான உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் பணி நேர்மையை பாராட்டுவார்கள். தொழிலில் வியாபாரத்தில் உங்கள் முயற்சிகள் நல்ல வருமானம் தரக்கூடும். புதிய கூட்டாளர்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் உங்கள் நிறுவனத்துடன் இணைந்து கொள்ளலாம். குடும்பத்தில் உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். உறவினர்களிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். உடல் நலம், மனநிலை அமைதியாக இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் சில சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவற்றை அதிகமாக கவலைப்படாமல் உடனே கவனிக்க வேண்டும். பரிகாரம்: திருமுருகன் வழிபாடு செய்யவும். பழுப்பு நிற உடைகள் அணிவது நல்ல பலன் தரும். உத்திரம், குழப்பங்கள் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் குறையும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தெளிவுகள் கிடைக்கும்.
பணியிடத்தில் சில குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தால் அவை இன்று குறையும். உங்கள் மேலதிகாரிகளின் உதவியுடன் வேலைச் சூழல் நேர்மறையாக மாறும். குழு பணிகளில் முன்னேற்றம் காணலாம். தொழிலில் சில தடைகள் இருந்திருந்தாலும் நீங்கள் அதனை சமாளித்து முன்னேறலாம். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத சங்கடமான சூழ்நிலைகள் இன்று தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். உடல் நலம். இன்று நீங்கள் ஓய்வை பெற வேண்டும். உடல் சோர்வு, மன அழுத்தம் குறைய ஓய்வு அவசியம். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். பசுமை நிறமான உணவுகளை அதிகம் சேர்க்கவும். சிம்மம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கீகாரம் கிடைக்கும். குழப்பங்கள் குறையும். எந்த முடிவுகளையும் நிதானமாக எடுப்பது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.